நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். இன்று 28ஆம் தேதி மே வெளியிடப்படும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு திசையை நோக்கி நகரக்கூடும். தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தீவிரமாக உள்ளது. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்று கன முதல் மிக கனமழையும், நாளை 29 மற்றும் 30 மே தேதிகளில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் அதிகன மழையும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளது. தரைக்காற்றை பொறுத்தவரை இடையிடையே மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வங்கக்கடலின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் அரபிக்கடலின் தெற்கு மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த 5 தினங்களுக்கு மீனவர்கள் இந்த கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை 36லிருந்து 37 டிகிரி செல்சியஸை ஒட்டியும், நாளை 35லிருந்து 36 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்க வாய்ப்புள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952, 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.